Hi friends, இப்போ நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் நம்மக்கிட்ட கேட்டிருந்தீங்க, அக்கா உங்களோட Home Tour காமிங்க, உங்கள் Home Tour காமிங்கன்னு சொல்லிட்டு இருந்தீங்க. ஸோ இப்போ நம்ம Home Tour தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வா
பாத்ரூம் இது ஃபஸ்ட்டு நம்ம ஓட்ட பாத்ரூமு பார்த்துக்கோங்க. இதுதான் எங்களோட ஓட்ட பாத்ரூம். கதவுலாம் இருக்காது. இங்கே ஒரு ஸ்க்ரீன், அதாவது நம்ம வீட்டில் இருந்த சேலையை வச்சு ஒரு ஸ்க்ரீன் போட்டிருக்கோம், அவ்வளோதாங்க. இதை இப்படி ஓப்பன் பண்ணிக்கலாம். கயிறு வச்சு தான் அந்த ஸ்க்ரீன் நம்ம இது பண்ணியிருக்கோம்.
பா பா.
என்ன பாபான்லாம் கூப்பிட்ற?
கோழி கோழி மழை பெய்யுதுல கோழி.
சரி வாங்க, அடுத்து நம்ம வீட்டுக்குள்ளே போய் பார்க்கலாம்.
அங்கே இருக்கிறது நம்ம கேமரா.
வாங்க போகலாம். அடுத்து இது நம்ம வீட்டுக்கு சேஃப்டிக்கு வச்சிருக்க ஒரு குட்டி கேமரா. இதுதான் நம்ம பல்லு விளக்குறதுக்கு ப்ரஷ் எல்லாம் போட்டுருக்கோம். எல்லாரும் கேட்பாங்க, என்ன உங்கள் Home Tour கடை சொன்னால் கேமரா ப்ரஷ் எல்லாம் காமிக்கிறீங்கன்னு கேட்க போகிறாங்க.
அவ்வளோதான், கேட்க மாட்டாங்க. போங்க.
கேட்பாங்க.
இதே வாசப்படி.
இது வந்துட்டு வாசப்படி, இது மரக்கதவு.
போ போ.
வாங்க அடுத்து நம்ம ரூம்குள்ள போகலாம்.
ம்
இது வந்துட்டு நம்ம வீட்டு சைக்கிள். ஆனால் வந்துட்டு மழை பெய்யறதுனால நம்ம அப்படியே துணியெல்லாம் காய போட யூஸ் பண்ணிக்கிட்டோம்.
ம் துணி காய போட்டு வச்சுருக்கோம். சைக்கிள் இருக்கிறதே தெரியாது.
ஆமாம்,
இப்போ தெரியுதா சைக்கிள் இருக்குது?
இது சைக்கிளு.
வீட்டு ஓஸு.
நம்ம வந்துட்டு துணி காய போட யூஸ் பண்ணியாச்சு. வா வா வா, கம் here. Current அடுப்பு வைக்கிறதுக்கு சேரு, கரண்ட் அடுப்பு. நம்ம இங்கே தான் வந்துட்டு டீ போடுவோம் சுவிட்சில் இது பண்ணி. இது வந்துட்டு கேமராவுக்கு போகிற வயரு.
ம் இதெல்லாம் சொல்ல.
அடுத்து வாங்க வாங்க வாங்க. இது நம்மளோட சின்ன கிச்சன் அறை, அதாவது அடுப்பு.
ம்
இதுதான் நம்ம அடுப்பு. அது வந்து இந்த அடுப்பு வந்து எங்களுது இல்லை, எங்கள் மாமியார் இது. அதுதான் நாங்கள் யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். அப்புறம் ஒரு 4 குடம் இருக்கும். இங்கே ஒரு குடம், இங்கே ஒரு குடம், இங்கே 2 குடம். இது வந்து உப்பு தண்ணி இருக்கும்.
ம்
இது ரெண்டுலேயும் நல்ல தண்ணி இருக்கும். நீ எண்ணெய் எடுக்கிறியா இல்லை
நீ காட்டுறதை எடுக்கிறேன்.
தண்ணி இருக்கும். இது வந்துட்டு அடுப்பில் இருக்கிறது. இதுக்கு பேர் என்ன சொல்லுவாங்க?
அது வந்து கழுவி வச்சுருக்கேன்.
அடுப்பு இருக்கிறது மேலே அடுப்பில் போடுறது. அதை நம்ம வந்து கழுவி வச்சுருக்கிறேன்.
ம் இது என்னது?
அப்புறம் காமி அது இங்கே பாருங்கள், உளுந்து. இன்னைக்கு நம்ம சாயந்தரம்
நீ Home Tour போடுறியா என்ன சமைக்க போறீங்க போடுறியா?
நீ காமி நான் இது வந்து உளுந்து சாயந்தரம் மாவு அரைக்கிறதுக்கு உளுந்து ஊற போட்டிருக்கேன்.
சரி.
இது நம்மளோட உப்பு டப்பா. இது வந்துட்டு அப்பளம்லாம் பொரிச்சா எண்ணெய் ஊற்றி வைக்கிறதுக்கு. இது வந்து ஜீனி டப்பா, சர்க்கரை போட்டு வச்சுருக்கோம். இது டீ தூள் டப்பா. இதில் வந்துட்டு கடுகு, மிளகு, சீரகம் எல்லாம் போட்டு வைக்கிறதுக்கு இந்த டப்பா. இது வந்துட்டு நைஸ் உப்புன்னு சொல்லுவாங்க, நைஸ் உப்பு.
தூள் உப்பு. ஆ, இது என்னது?
இது மிளகா பொடி. இது வந்துட்டு எண்ணெய். இங்கே இருக்கிற டப்பாவில் புளியாம்பழம் இருக்குது.
ம் அது எடு.
அப்புறம் வந்துட்டு இவர் எங்கே போட்டாங்க கீழே கண்மை டப்பாவா?
கண்மை.
அடுத்து இது வந்துட்டு என்னதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில்
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், அதை எடு.
இது பார்த்தீங்கன்னா எங்கள் அம்மா எனக்கு சீராக கொடுத்தது கிரைண்டரு, குக்கர், அப்புறம் இங்கே இருக்குது என்னோடய மிக்சி.
ம் ம் ம்
இது வந்து எங்கள் மாமியார் வீட்டு குக்கரு.
ம்
அது வந்துட்டு எங்கள் அம்மா கொடுத்த அண்டா, அப்புறம் பானை, அப்புறம் நம்ம வீட்டில் கோழி முட்டை போட்டுட்ருக்கு, முட்டை அருகாமை நாங்கள் வச்சுருக்கிறேன்.
ம் அதெல்லாம்
அப்புறம் வந்துட்டு இதில் வந்துட்டு காய்கறி, வெண்டிக்காய், பச்சை மிளகா, உருளைக்கிழங்கு இதெல்லாம் போட்டு வச்சுருக்கேன். இதில் தக்காளி, வெங்காயம். இதில் வந்துட்டு கோழிக்கு ரேஷன் அரிசி இருக்குது. கோழிக்கு கண்ணு தெரியுதா?
தெரியுது.
ரேஷன் அரிசி.
ம்
இதெல்லாம் சும்மா தேங்காய் போட்டு வைக்கிறதுக்கு ஒரு சும்மா வாளி. இது வந்துட்டு நல்ல அரிசி தீர்ந்துருச்சு, வாங்கணுங்க, ஒரு சாக்கு மூட்டை வாங்கணும்.
ம் ம்
இது தீர்ந்துச்சு, அவ்வளோதான். அடுத்து வந்துட்டு இது வந்துட்டு கம்ஃபோர்ட்.
ம் துணி துவைக்கவா? சரி, ஓகே. அப்படியே போகலாமா? அப்படியே வந்தேன்னா
இதுதான் வந்துட்டு எங்களோட மேக்கப் திங்ஸ் வைக்கிற டப்பா. பார்த்தீங்கன்னா பிஸ்கட்டே கிடக்கும்.
அதில் பிஸ்கட்டு தான் கிடக்கு.
இதுக்குள்ளே ஷாம்பு, பிஸ்கட்டு, அப்புறம் பேஸ்ட்டு, அப்புறம் கேட்ச் கிளிப்பு, குங்கும சிமிடி.
ம்
கரெக்டு தானே? குங்கும சிமிடி தான் சொல்லுவாங்க.
ம் ஆ ம்
என்ன இதுக்குள்ளே நான் பொட்டு வச்சுருக்கேன், சின்ன சின்ன பொட்டு, நான் வைக்கிற பொட்டு அது இருக்குது.
ம்
அப்புறம் வந்து அம்பர் பொட்டு இருக்குங்க.
ம் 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 தெரியும் தெரியும் தெரியும்.
அம்பர்னா இது வர தீர போகுது. இது வந்து எண்ணெய். எல்லோரும் என்ன எண்ணெய் யூஸ் பண்ணுறீங்கக்கான்னு கேட்பீங்க. பேராஷூட் ஆயில் இதுதான் யூஸ் பண்ணுறேன்.
இதுதான் யூஸ் பண்ணுறோம். ம்
அப்புறம் வந்துட்டு கிளினிக் ப்ளஸ் ஷாம்பு ஒரு சரம் வாங்கி வச்சுருக்கேன் பாருங்கள். கிளினிக் ப்ளஸ் ஷாம்பு தான் யூஸ் பண்ணுறேன்.
ம்
அப்புறம் அவ்வளோதான். அடுத்து இது வந்து கண்ணாடி.
இங்கே வந்தால்
எங்கள் வீட்டு கண்ணாடி எனக்கு எட்டவே மாட்டேங்குது கண்ணாடி பார்த்துக்கோங்க.
ம் அப்படியே வந்தா
அவ்வளோதான். அடுத்து உள்ள ஒரு ரூம் இருக்குது, அந்த ரூமுக்கு போவோம்.
ம்
இது வந்து டிவி. நான் எங்கள் மாமியார் மொதல் வச்சுருந்தாங்க, அதாவது கலைஞர் டிவி பல வருஷமாக கிடக்குதாமா. ஆனால் இப்போ தான் வந்துட்டு அது ரிப்பேர் ஆயிடுச்சு. அதனால் சும்மா எடுக்காமல் அப்படியே உட்காந்துருக்குது.
அவ்வளோ. ம்
எடுக்கவே மாட்டேங்குது, ஓடவும் மாட்டேங்குது.
ம் சரி, ஓகே.
இதை கொண்டு போய் பழைய பித்தளைக்கு பேரிச்சம்பழத்துக்கு போட்டுட்டு ஒரு பேரிச்சம்பழம் வாங்கி தின்னாத்தே ஆகும்.
ம் சரி.
அடுத்து வந்து நம்ம வீட்டில் இருக்க ஸ்பீக்கர். ஸ்பீக்கர் தானே இது பேர்?
அது பேர் ஆம்ப்ளிஃபையர்.
ரேடியோவா ஸ்பீக்கரா?
ஆம்ப்ளிஃபையர்.
ஆம்பளி பெயரா?
ம் ரேடியா.
ஆம்பளி பேரா?
ம்
இதுக்கு பேர் ஆம்பளி பேராங்க. இதுக்கு பேர்
அதெல்லாம் தேவையில்ல, சும்மா கேபிள் சும்மா சொருகி வச்சு.
ஓகே. இது ஒரு ஒயரு, அதெல்லாம் கேட்கக்கூடாதான்.
ம்
இங்கே வந்துட்டு என் புருஷனுக்கு கொடுத்த லேப்டாப்பு, ஸ்கூலில் 12வது படிக்கல கொடுத்தாங்களாம் அந்த லேப்டாப்பு.
சரி, ஓகே. அது
இதெல்லாம் வந்துட்டு அது என்னென்னமோ சொல்லுவாங்க, இதுக்கு பேர்லாம் எனக்கு தெரியாது. இது பேர் என்னது?
கீபோர்டு.
கீபோர்டாமா? கீபோர்டா?
ம் சரி, அவை பாப்பாவோட ஃபேனு.
கீபோர்டு. அப்புறம் பாப்பாவுக்கு யூஸ் பண்ணுற கரண்ட் ஆஃப் ஆயிடுச்சுன்னா ஃபேனுக்குங்க.
குழந்தையா இருக்கும்போது வாங்கினது.
ஆமாம், பாப்பா குழந்தையா இருக்கும்போது வாங்கினது.
இப்பயும் அது குழந்தை தான்.
அடுத்து இது வந்து ரேடியா, ஸ்பீக்கரு.
ஸ்பீக்கரு. ம் அப்படியே இங்கே வந்தோன்னா
ஜன்னலில் இங்கே வா, ஜன்னலை காட்டு. இது வந்துட்டு ஜன்னலில் பவுட்ரு கொட்டி போச்சுங்க, கீழே விழுந்து உடஞ்சி போச்சு. அதை நாங்கள் கொட்டி வச்சுருக்கோம். இது பாப்பாவுக்கு பவுடர் டப்பா, எங்களுக்கு பவுடர் டப்பா. அப்புறம் இது மூக்குக்குள்ளே சளி பிடிச்சா ஸ்ப்ரே, மூக்கு அடைச்சா ஊற்றுவாங்கள்ல அந்த ஸ்ப்ரே.
நான்
இந்த பிள்ளை கமுக்கமாக உட்காந்துருக்காளா, என்ன பண்ணுறான்னு பாரு,
என்ன பாப்பா பண்ணுற? என்ன பண்ணுற?
கமுக்கமாக உட்காந்துருக்கு.
சரி உட்காந்து. ம்
ஓகே, அப்புறம் வந்துட்டு இது வந்து இது வேறு ஒரு வேர் கொடுத்தாங்க, ஒரு எண்ணெய் வாங்கினேன், இது யூஸ் பண்ணேன். ஆனால் வந்துட்டு நல்லாவே இல்லை, ஒரு ரிசல்ட்டு கூட கிடைக்கல.
ஒரு சார்.
இது அப்புறம் பாண்ட்ஸ் பவுட்ரு தான் நான் யூஸ் பண்ணுறேன். நீங்களாம் கேட்டுகிட்டே இருந்தீங்க, அவ்வளோதான்.
ம் ம் அப்புறம் இங்கே
இதுக்குள்ளே வந்துட்டு நம்மளோட திங்ஸ் இருக்குது, ஆதார் அட்டை, அப்புறம் பேங்க் புக் ஜெராக்ஸு, அப்புறம் என்னென்ன இருக்குது அதெல்லாம் இருக்குது.
ஃபைலு பேக்கு. ம்
இதுதான் எங்களுக்கு கல்யாண மாலை, எங்களோட கல்யாண மாலை கிடக்குது.
இன்னும் பல வருஷமாக இங்கே தான்.
என் புருஷன்கிட்ட சொன்னேன் இதை எடுத்து தூக்கி போடுன்னு, ஆனால் போடவே இல்லை, கிடக்குது. அப்புறம் இதுக்குள்ளே வந்துட்டு இங்கே காட்டு, இதுக்குள்ளே என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா என்னோட மேக்கப் திங்ஸும் பாப்பாவோட மேக்கப் திங்ஸும் இருக்குது.
ம்
என்னென்னா நான் வீடியோவுக்கு யூஸ் பண்ணுற செயின், அப்புறம் வீடியோவுக்கு யூஸ் பண்ணுற பூ, அப்புறம் பாப்பாவுக்கு தலையில் மாட்டுற இது பேர் என்ன சொல்லுவாங்க, கிளிப்பு இல்லை, அதுக்கு என்னமோ தலையில் வளைய மாதிரி இருக்கும் அதுமா, அது வந்துட்டு ரெண்டு இருக்குது.
கிளிப்பு.
அப்புறம் வந்துட்டு பேங்கிள் வளையல் இருக்குது.
ம்
அப்புறம் நான் ஊக்கு போட்டு வைக்கிறதுக்குன்னு ஒரு டப்பா யூஸ் பண்ணியிருக்கேன், அந்த டப்பா. அப்புறம் என்னோடய வளையல், இது மாதிரி நிறைய திங்ஸ் இதுக்குள்ளே கிடக்குது. இது வந்துட்டு இதுக்குள்ளே லெட்டு, பென்சில் இதெல்லாம் கிடக்குது. இதில் என்னோடய பொட்டுகள்லாம் இருக்கும், நான் நெத்தியில் வைக்கிற பொட்டெல்லாம் இருக்குது.
ம்
இதில் வந்துட்டு தீப்பெட்டி, அப்புறம் நூல் கட்டுற, அதெல்லாம் பூ கட்டுற நூல், மஞ்சக்கிழங்கு இதெல்லாம் போட்டு வச்சுருக்கிறது. அப்புறமா இதுதான் நம்மளோட மெயின் பூஜை அறை. பூஜை அறை இங்கே தான் வந்து சாமி கும்பிடுவோம்,
ம்
பார்த்துக்கோங்க.
இது சாமி விளக்கு போடுற என்ன, அது உண்டியல்.
இதில் வந்துட்டு எண்ணெய் இருக்குது, விளக்கு போகிற எண்ணெய். இது வந்து உண்டியல்.
ம்
இங்கே மேலே பார்த்தீங்கன்னா முருகன் இருக்கார், இவரும் முருகன் தான். இவர் பேர் என்னது?
Saraswati,
Saraswati, Vinayagar, இவங்க பேர் லட்சுமி.
Vinayagar, லட்சுமி.
இவங்க தான் லட்சுமியா, இவங்க தான் லட்சுமியான்னு எனக்கு தெரில.
லக்ஷ்மி பணம் செல்வம் வச்சுருந்தா லக்ஷ்மி, வீணை வச்சுருந்தா புத்தகம் வச்சுருந்தா சரஸ்வதி. லட்சுமி.
ஓஹோ, அந்ததா. இப்போ இவர் பெருமாள், வெங்கடேஷ் பெருமாள் இல்லை, பெருமாள் மட்டும்தான், வெங்கடேசெல்லாம் கிடையாது.
வெங்கடேஷ் பெருமாள், ஏழுமலையான். கீழே
இவங்க வந்து ஓம் சக்தி, ஓம் சக்தி தாயி.
கீழே மரம்.
ஓகே.
அப்படியே இப்படி வந்தோன்னா
அப்புறம் வந்துட்டு இது வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா கினி கினி மணி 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 கினி கினி மணி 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 அந்த இது வந்து இது சாம்பிராணி புகை கொடுக்குறது.
ம் ம்
அப்புறம் இதுக்கு பேர் என்ன சட்டி சொல்லுவாங்க?
எங்கிட்ட வேணாம். கீழே குப்பை இருக்குது.
ஓகே, கீழே வந்துட்டு இது பேர் என்ன? Home theatre. Home theatre இருக்குங்க. இந்த கட்டப்பைக்குள்ள ப்ரொஜெக்ட்
ப்ரொஜெக்டர், படம் பார்க்குற ப்ரொஜெக்டர்.
படம் பார்க்குற ப்ரொஜெக்ட் இருக்குது.
அதெல்லாம் எடுக்க வேணாம், எடுத்தால் கலந்து.
அப்புறம் இதுக்குள்ளே வந்துட்டு நம்ம தலை காய வைப்போம் இல்லைங்க, அந்த மிஷின் ஒன்று இருக்குது.
Hair dryer, hair dryer, extension board,
dryer, சுவிட்ச் box இது எல்லாமே இருக்குது. அப்புறம் நம்ம மைக்கு அதெல்லாம் இருக்குது.
அதெல்லாம் யூஸ் பண்ணுறதில்ல.
அதாவது நம்ம வீடியோவுக்கு தேவைப்பட்ட சம்மந்தப்பட்ட இதெல்லாம் இதுக்குள்ளே கிடக்குது.
ம்
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுறது, மழை பெய்யுது, இதெல்லாம் காய போடுறது தானே.
ம்
டங்கு டொங்கு ஆகுது, அதாவது டங்கு வரும், வளருது, கொஞ்சம் காய ஸ்லிப் ஆகுது.
ம் ம் டங்கு ஸ்லிப் ஆகுது. நெக்ஸ்ட்டு.
அப்புறம் இதுதான் நம்ம கேமரா ஸ்டாண்டு. ஸ்டாண்ட் தானே, ட்ரைபாடா, இங்கிலீஷில் ட்ரைபாடாமா பார்த்துக்கோங்க.
ட்ரைபேட். ம்
இதில் தான் நாங்கள் வந்துட்டு வீடியோ பண்ணுவோம்.
ம்
இதுக்கு மேலே ஒரு ரவுண்டு இது இருக்கும், ரிங் லைட் அப்படின்னு ஒன்று இருக்கும்.
ரிங் லைட்.
அது வந்துட்டு உடஞ்சி போச்சு, மேலே கிடக்குது. மேலே பீரோக்கு மேலே நாங்கள் தூக்கி போட்டாச்சு.
இது என்னது?
இது வந்து பீரோ, எனக்கு கொடுத்த பீரோ,
பார்த்து பத்திரமா வச்சுக்க.
எனக்கு கொடுத்த பீரோ, சீரா கொடுத்த பீரோ.
ம்
இதில் பாருங்க, என் பூசையை பண்ணி வச்சிருக்க வேலை. விவேக் நிஷா எப்படி இருக்குன்னு சொல்லுங்க கமெண்ட்ல. பீரோ ஓப்பன் பண்ணி பார்த்தா என்கிட்ட சேரீ வந்து இவ்வளோ தான் இருக்குது. எத்தனை சேரீ இருக்குன்னா ஒரு 8 9 10 சேரீ இருக்கும், அவ்வளோதான் இருக்குது என்கிட்ட.
ம் ம்
அப்புறம் இது பூரா நைட்டி, இது பூரா சுடிதார். சுடிதாரே ஒரு 6 சுடிதார் 7 சுடிதார் இருக்கும். இது வந்துட்டு பாப்பாவோட ஜட்டி, சொற்று, அப்புறம் என் புருஷனோட பேண்ட்டு இதெல்லாம்.
ம் சரி, ஓகே.
இது என் கொழுந்தனாரோட பேண்ட்டு, இது என் கொழுந்தனாரோட சட்டை இங்கே இருக்கிறது பூரா. இது வந்து இந்த மஞ்சப்பை எதுக்குன்னா பாப்பாவோட ட்ரெஸ் இருக்குது. ஓகே, இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் வந்து என் புருஷனோட சட்டையெல்லாம் இருக்குதுங்க.
அப்புறம் கீழே பார்த்தீங்கன்னா பழைய ட்ரெஸ்ஸு போட்டு ரொம்ப நாள் ஆகி அந்த கிழிஞ்சு போனதெல்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, அதெல்லாம் இதுக்குள்ளே வச்சுருக்கோம். அப்புறம் பாப்பாவோட புது ட்ரெஸ்ஸு, இதெல்லாம் ரஃப்யூஸ்க்கு போட்டுக்கிறது, இதெல்லாம் எங்கேயாவது போனால் வந்தால் போட்டு போகிறது இந்த ட்ரெஸ்ஸு. இதுக்குள்ளே வந்துட்டு பாப்பா குழந்த பிள்ளையா இருக்கும்போது இருந்த ட்ரெஸ்ஸு, இதெல்லாம் குழந்தையா இருக்கும்போது போட்டு விட்ட ட்ரெஸ்ஸு. இப்போ இந்த ட்ரெஸ்ஸெல்லாம் பத்தலை, பாப்பா வந்து இப்போ பெரிய பிள்ளை ஆகிட்டனால பத்த மாட்டேங்குது, அதனால் அதுக்குள்ளே இருக்குது. அப்புறம் வந்துட்டு இதை வந்து நம்ம மூடிடணும். மூடிட்டு இது பார்த்தீங்கன்னா எனக்கு தாலி பிரித்து கோர்க்கையில் கொடுத்த மஞ்சள் கயிறு. நிறைய வாங்கிட்டு வந்துட்டாங்க, நிறைய பேர் வருவாங்கன்னு சொல்லி வாங்கிட்டு வந்துட்டாங்க. ஆனால் வந்துட்டு ஒரு 5-6 கயிறு மிச்சம் இருந்துச்சு, அதை டப்பாக்குள்ளே யூஸ் பண்ணி வச்சுருக்கேன்.
மிச்சம்
இந்த கல் எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா பாப்பாவுக்கு அது என்ன சொல்லுவாங்க, இது பேர் என்ன?
உரம் மருந்து
உர மருந்துன்னு சொல்லுவாங்க. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு தெரியல. பாருங்கள், இது பேர் என்ன?
ஏதோ வேறு
வேறா?
சாதிக்காய், அந்த பெருங்காயம்,
சாதிக்காய், பெருங்காய் அப்படின்னு சொல்லுவாங்க.
பெருங்காயம், வசம்பு வசம்பு வசம்பு
ஆமாம், சாதிக்காய், வசம்பு, பெருங்காயம் இதெல்லாம் இருக்குது.
பெருங்காயம்
இதெல்லாம் வந்துட்டு குழந்தைங்களுக்கு வந்து
கொடுக்கும்போது அப்போ வச்சுருந்தது
அப்போது பாப்பாவுக்கு அரைச்சி ஊற்றணும். இப்போ வந்துட்டு பாப்பாவுக்கு ஊற்றுறதில்ல, குடிக்கவே மாட்டேங்குது.
அந்த அது உரசுறதுக்கான கல் தான் அந்த கல்.
இது உரசருக்கு தான் இந்த கல் நாங்கள் வச்சுருக்குறோம்.
அப்போ உரசுனப்போ வச்சுருந்தது பத்திரமா வச்சுருக்கோம். சரி போதும்.
அப்புறம் பாப்பாவோட சங்கு பாப்பாவுக்கு.
ம் ம்
அது வெள்ளியான்னு கேட்காதீங்க, வெள்ளியெல்லாம் இல்லை.
ஈயம்
ஈயம், ஈயம் பித்தளைக்கு பேரிச்சம்பளம். இது வந்து என்ன கொட்டாச்சின்னா பாப்பாவுக்கு பொட்டு. அது என்ன பொட்டு சொல்லுவாங்க?
பொட்டாச்சி புட்டுன்னு சொல்லுவாங்க.
கொட்டாச்சி பொட்டுன்னு சொல்லுவாங்க எங்கள் ஊரில். உங்கள் ஊரில் என்ன பொட்டுன்னு சொல்லுவாங்கன்னு கமெண்டில் சொல்லுங்கள். அப்புறம் பாப்பாவோட விளையாட்டு திங்ஸ் இதெல்லாம்.
அது
இந்த கயிறு என்ன கயிறுனா நம்ம கொடிக்கயிறு கட்டி வச்சுருந்தா வீட்டுக்குள்ளே.
இப்படி கட்டிடணும்.
இப்போ பார்த்தீங்கன்னா அந்து போச்சு. இது பார்த்தீங்கன்னா தேன், சுத்தமான தேன். எங்கள் வீட்டில் தேன் இருக்குது, சுத்தமான தேன்.
ஆனால் கேனு தான் பழசு மாதிரி இருக்குது, குப்பை மாதிரி.
தேன் தான் பழசு மாதிரி இருக்கு, அது தூசி தூசி ஒட்டிக்கிச்சு, அவ்வளோதான்.
ம் சரி ஓகே.
அப்புறம் இங்கே வந்துட்டு பெட்டு, நாங்கள் தூங்குற பெட்டு அசிங்கமாக இருக்குல்லங்க. பாப்பா வந்துட்டு
பாப்பா இருந்தாலே அப்படி தான் இருக்கும். விளாட்டு சின்ன பிள்ளைங்க இருந்தால் வீடு அப்படி தான் குப்பை மாதிரி தான் இருக்கும். அதெல்லாம் கண்டுக்கூடாது. எதையாவது களைச்சி போட்டுகிட்டே இருக்கும் பாப்பா, எடுத்து வைக்கிறாங்க வேலை.
அங்கே பாருங்க, அது இப்போ வச்சு ஒன்று எல்லாத்தையும் வச்சு விளையாண்டுட்டு இருக்குது.
என்ன பண்ணுற பாப்பு? என்ன சாமி பண்ணுற? சரி சாமி, விளாடு சாமி.
இவ்வளோதாங்க இந்த ரூமை சுற்றி காமி.
இவ்வளோதான். அப்புறமா சும்மா அவ்வளோதான். ஓவரால் வியூ பார்த்தீங்களா? மேலே ஒரு ஃபேன் இருக்குது.
மேலே ஃபேனு.
ம் சரி.
இவ்வளோதான் என்ன காமி. இவ்வளோதான் வந்துட்டு எங்களோட Home tour.
இங்கே தான் நான் Phone charge போடுவோம். இது என்னோடய திங்ஸு, வாட்ச்சு, அப்புறம் நிஷாவோட வாட்ச், இது பென்ட்ரைவ்ஸு, கீஸ். இந்த சாவி வந்துட்டு ஆக்சுவலாக ஒர்க் கொண்டு போகிறது, வேலைக்கு கொண்டு போகிறது. இது என்னோடய ஒர்க் போகிற கர்ச்சீஃபு, அதெல்லாம் இங்கே நான் வச்சுருப்பேன். அவ்வளோதான். அவ்வளோதான். பார்த்தீங்கன்னா மேலே ஒரு டியூப் லைட், அவ்வளோதான். ஒரே ஒரு டியூப் லைட், பெருசாக ஒன்றும் இல்லை.
அப்புறம்
ஓவராலாக நம்ம வீடு இவ்வளோ தான். அங்கேருந்து இவ்வளோ நேரம் நிஷா பேசுனதும் இவ்வளோ தான்.
அவ்வளோதான் எங்கள் வீடு Home Tour இதுதான்.
இவ்வளோதான்.
பெரிய வீடெல்லாம் இல்லைங்க, இவ்வளோதாங்க.
அப்படியே வந்தோன்னா இங்கே வந்தால் அவ்வளோதான். இவ்வளோ வந்தால் வாசப்படி. இதோட முடிஞ்சு. பாய். மறக்காம வீடியோ பிடிச்சிருந்தா.
ஓகே காய்ஸ், இவ்வளோதான் வந்துட்டு எங்களோட Home Tour. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே பாய். இதே மாதிரி நம்ம அடுத்த விளாகில் பார்க்கலாம். டாட்டா.